ஏம்மா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் முருங்கைக்கீரை சூப்பு போட்டாச்சு பார்த்துக்கிடுங்க. மற்ற நாள்லாம் முருங்கைக்கீரை அவி அவிக்கும் போது வெறும் முருங்கைக்கீரையை மட்டும்தான் உப்பு போட்டு அவிச்சு குடிப்போம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெத்தலை, அப்புறம் துளசி, அப்புறம் கற்பூரவள்ளி, அப்புறம் மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டுன்னு இஞ்சி பூண்டு வெங்காயம் இரு என்னதெல்லாம் கையில் கிடைக்கும் எல்லாத்தையும் போட்டு சூப்பு போட்டாச்சு. ஏன்னா எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிட்டு நைட்டெல்லாம் தூக்கமே கிடையாது, ஒரே மூக்கடைப்பு. அப்புறம் நேற்று பேசவே முடியல, அந்தளவுக்கு சளியாக இருந்துச்சு. தும்மல் வேறு ஒரு நூறு தும்மல் விழும் போல இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி ஜூஸ் கஷாயம் போட்டேன். நான் க எங்கள் வீட்டிலலாம் ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லைனா எல்லாருக்கும் சேர்த்து கஷாயம் போட்டுருவோம். இதுதான் எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு வழக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் போட்ட சப்பாத்தி காலி ஆகிட்டு, ஆனால் குருமா இருக்குது. அதனால் நைட்டு வந்து கோதுமை கொஞ்சம் தான் கிடக்கு, இருக்கிறதையும் சப்பாத்தி போட்டு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கும் சப்பாத்தி போடுறதுக்கு பிசைஞ்சு வச்சுருவோம் சாயங்காலமே அப்படின்னு பிசைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் சூப் குடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் குழம்பையும் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டாச்சு. பாத்திரம் கழுவணும் பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காப்பி தான். காப்பி கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே சரி காப்பியை குடிப்போம் அப்படின்னு ஒருத்திக்கு ஹார்லிக்ஸை போட்டு நாங்கள் வந்து காப்பியை குடித்தோம். இந்த இன்றைக்கி ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா யூடியூப்பை திறந்தாலே ஒரு விஷயந்தான் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். நான் ரெண்டு நாளாக வேறு வேறு விதத்தில் அந்த ஏரோப்ளேன் விஷயந்தான் திறந்தாலே இந்த மேலே சுற்ற சுற்ற ஒரே விஷயந்தான் வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கே அது கஷ்டமாக இருக்குது. அந்த அன்னைக்கு மொதல் நாள் நியூஸ் பார்க்கும்போதே நைட்டெல்லாம் அதே ஞாபகமாக இருந்துச்சு. ஐயோ என்ன நடந்திருக்கும், உள்ளே இருக்கவங்க எப்படி யோசித்திருப்பாங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு அதே யோசனையாக இருந்துச்சு. இப்போ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா வேறு வேறு சேனலில் நிறைய அதே விஷயத்த திருப்பி திருப்பி போடுதாங்க. இதாக்கும் அதாக்கும்னு தலைப்பு மட்டும் வேறு வச்சுருந்தாங்களாம். சுற்ற சுற்ற வேறு எதுவுமே வர மாட்டேங்குது, அது மட்டும்தான் வருது. அது வேறு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா அது ஒரு வாட்டி பார்க்கறதுக்கே பயங்கர சங்கடமாக இருக்குது. அது வெடித்து வெடிச்சிட்டு அவங்க வீட்டாளுகளுக்கு பயங்கர இழப்பு. நமக்கு இந்த நியூஸ் மாதிரி பார்த்துட்டு போயிடுவோம், ஆனால் அவங்க வீட்டாளுகளுக்கு பயங்கரமாக இழப்பாக தான் இருக்கும். அதை அதை நினைக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அது திருப்பி திருப்பி நம்ம யூடியூப்பை திருப்புனாலே எல்லா வீடியோவும் அதுதான் வருது. அது என்ன செய்யனே தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு சப்பாத்தி போட்டு எல்லோரும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு உருண்டை மட்டும் மிச்சம் இருந்துச்சா. ஆனால் குருமா காலி ஆகிட்டோன்னே நாலு உருண்டையை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நாளைக்கு பிள்ளைகளுக்கு இதை போட்டு கொடுத்தோம்னா அந்த சாஸை தொட்டு எதையாவது சாப்பிட்டு அதை ஒரு நேரத்தை கழிச்சிருவாங்க. காலையில் சுட்டு கொடுக்கணும், இல்லைன்னா சாயங்காலம் சுட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கு காப்பி கிடந்துச்சு. சுக்கு காப்பி இஞ்சி டீ, கா சுக்கு காப்பி கிடையாது, இஞ்சி டீனா. இன்றைக்கி நான் வந்து மிளகு இஞ்சியெல்லாம் நிறையாவே போட்டு இஞ்சி டீ போட்டேன். ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால எனக்கு உடம்பு நல்லா ஆகணும்னு நான் போட்டேன். அதே தான் எல்லா பிள்ளைகளுக்குமே கொடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு ஆளுக்கு சளி பிடிச்சா எல்லாத்துக்குமே சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால சரி அது முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து கொடுத்துருவோம் அப்படின்னுட்டு எனக்கு போட்ட மாதிரி எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டேன். இந்த நைட்டு தூக்கம் வராத நினச்சாலே இன்றைக்கி நைட்டு ஆகிட்டா யாத்தி நேற்று விடிய விடிய முழிச்சிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு நினச்சதுனா ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ரிலீஃபாக தூக்கம் வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன், அவ்வளோதான்.